தமிழ் டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்ல கிளிக் பண்ணுங்க உங்கள் விரல்களின் பின்னணியில் இருக்கும் ஆரோக்கிய ரகசியங்கள் நமது இந்தியாவில் மட்டுமில்லாது ஜப்பானிலும் கூட உள்ளங்கை மற்றும் கைவிரல் அழுத்தம் கொடுத்து ஆரோக்கியத்தை மேம்பட வைக்கும் பயிற்சிகள் பண்டைய காலத்திலிருந்து பின்பற்றப்பட்டு வந்துள்ளது ஆனால் காலப்போக்கில் இது மெல்ல மெல்ல மறக்கடிக்கப்பட்டுவிட்டது இது ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான மருத்துவ வெறும் பண்டைய காலத்து மருத்துவம் என்று மட்டுமில்லாமல் இப்போது கலிபோர்னியாவில் இருக்கும் கைசர் மெர்மெண்ட் சுகாதார ஆராய்ச்சி மையத்திலும் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது ஜின் சிங் ஜியோட் எனும் பயிற்சியாளர் இதை நோயாளிகளுக்கு பயிற்சி அளித்து முன்னேற்றம் கண்டதாகவும் தெரிவித்துள்ளார் பாதிப்பு ஏற்பட்டாலும் கைவிரல்களுக்கு பயிற்சி அளித்தே சரி செய்யலாம் என இந்த ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர் கட்டைவிரல் உங்கள் கட்டை விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வதால் மன அழுத்தம் குறைய மனநிலையை கட்டுப்படுத்த முடியும் நல்ல உறக்கம் பெறலாம் மேலும் இது உடல் சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது கட்டை விரலானது மண்ணீரல் மற்றும் வயிற்று பகுதியுடன் இணைப்புள்ளது இது வெள்ளை மற்றும் சிவப்பு ரத்த செல்களை ஊக்குவித்து செருமானத்தை சீராக்குகிறது ஆள்காட்டி விரல் உங்கள் பலவீனம் மற்றும் பயத்தை குறைக்க கூடியது ஆள்காட்டி விரல் மேலும் ஆள்காட்டி விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது உங்களிடம் இருக்கும் அடிமைத்தனத்தினை குறைக்க வல்லது உங்கள் ஆள்காட்டி விரல் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையுடன் இணைப்பும் கொண்டுள்ளது சிறுநீரகத்தில் கற்கள் உண்டாகாமல் இருக்கவும் வறட்சி ஏற்படாமல் இருக்கவும் நடுவிரல் நடுவிரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது உங்களது கோபத்தை குறைக்கும் மேலும் தலைப்பகுதியில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி தலைவரி ஏற்படாமல் இருக்கவும் இது உதவுகிறது நடுவிரலானது கல்லீரல் மற்றும் பித்தப்பையுடன் இணைப்புடையது இது பாகங்களின் வலிமையை மேம்படுத்துகிறது மற்றும் உடல் சக்தியை ஊக்குவிக்கிறது மோதிர விரல் ஈரத்தால கட்டை விரலுடன் ஒத்து இந்த மோதிர விரலும் உங்களின் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் குறைக்க நீங்கள் மோதிர விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்யலாம் மேலும் மோதிர விரல் நுரையீரலுடன் இணைப்பு கொண்டுள்ளது இது சுவாச கோளாறுகளை போக்கவளது மேலும் நர்ம மண்டலம் தசைகளுக்கு வலிமை அளிக்கிறது இதனால் உங்கள் உடல் சக்தி மேம்படும் சிறு விரல் சிறு விரலுக்கு அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது இதயம் மற்றும் இரத்த ஓட்டத்திற்கு நல்லது இது இது இரத்த ஓட்டத்தை சீராக்கி இதர உடல் பாகங்களின் ஊக்குவிக்கிறது மேலும் மூளையின் மேம்படுத்துகிறது இதனால் உங்கள் என்ன சிந்தனை கவனம் போன்றவற்றையும் மேம்படும் உள்ளங்கை மன அழுத்தம் தான் அனைவரும் ஏற்படையக்கூடிய கொடிய நோய் இது ஒட்டுமொத்தமாக மனதையும் உடலையும் பாதிக்கக்கூடியது உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து பயிற்சி செய்வது நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க உதவுகிறது மேலும் இது உடல் மற்றும் மனதில் ஏற்படும் விரைவாக வெளிவரவும் பயனளிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்